அசர வைத்த வில்லன் நடிகர்.
வக்கீல், இது ஒன் வே டிராபிக்.
இப்படி ஒரு புகழ்பெற்ற நடிகரை எல்லா தரப்பு மக்களையும் கவர்ந்த ஒரு நடிகர் யார் என்றால் எஸ் ஏ அசோகன்.
இங்க வந்தவன் யாரும் வெளியில போக முடியாது.
எஸ் ஏ அசோகன்னு கேட்ட உடனே நமக்கு வந்து அந்த வில்லைன் கேரக்டர்ஸ் தான் ஞாபகம் வரும்.
எனக்கு உங்க அப்பன் போன இடத்துக்கே உன்னை அனுப்பி வைக்கிறேன்.
ஆனால் அவர் நிறைய குண சித்திர வேடங்களில் எல்லாம் நடித்திருக்கின்றார் என்பதுதான் சிறப்பு. மிக ஒரு அன்பான ஒரு மனிதர் என்று கலை உலகமே போற்றிய ஒரு நடிகர் எஸ் ஏ அசோகனை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகின்றோம். 1931 மே 20ஆம் தேதி தான் அசோகன் பிறந்ததாக கூறப்படுகிறது. இவர் பிறந்தது திருச்சியில், திருச்சி மாநகரில் தான் பிறந்தார். அப்பொழுது அது மாநகர் அல்ல. செயின்ட் ஜோசப் காலேஜ், அங்கே ரொம்ப புகழ்பெற்ற ஒரு கல்லூரி. அங்கே தான் அவர் தனது இளங்கலை பட்டத்தை முடித்திருக்கின்றார்.
புகழடையறதுக்கு இது ஒரு புது வழி.
படிக்கும் காலத்திலேயே இவருக்கு வந்து இந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸை செய்கிறதுல ரொம்ப ஒரு ஆர்வம், பயங்கர இன்ட்ரெஸ்ட் இவருக்கு. நிறைய காம்படிஷன்லாம் ப்ரைஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அவர் இயற்கையாகவே தானாகவே ஸ்கிரிப்ட் தயார் பண்ணி அதை வந்து ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு இவரை பற்றி புகழாக பேசிக்கொள்கின்றார்கள். இவரது கலை ஆர்வத்தை கண்ட தன்னுடைய அந்த கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் எல்லாம் இவரை ஊக்கப்படுத்தியிருக்கின்றார்கள். நீ வந்து நடிக்கச் செல்லலாம், நடிப்பதற்கான தகுதி அனைத்தும் உனக்கு நிறைய இருக்கின்றது, ஆதலால் நீ சென்னைக்கு கிளம்பு என்று அவரை அவர் ஸ்டிமுலேட் பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகுதான் சென்னைக்கு வந்திருக்கின்றார். டி ஆர் ராமண்ணா அப்படிங்கிறவரை சந்தித்து அவர் நடிக்க வாய்ப்பு கேட்டிருக்கின்றார். உடனே அவருக்கு வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. ஒரு நடிப்பை கண்டவுடன் அந்த டிரெக்டர் மற்றும் தயாரிப்பாளரிடம் அறிமுகப்படுத்தி இவருக்கு ஒரு வாய்ப்பு தரலாம் என்று சிபாரிசு செய்திருக்கின்றார். உடனே நடிக்க ஆரம்பித்திருக்கின்றார் S A Asokan. S A அசோகனின் இயற்பெயர் ஆண்டனி என்பதுதான். அந்தோணி என்று வீட்டில் அழைப்பார்கள். இவரது பெயரை வந்து அசோகன் என்ற மாற்றிய பெருமை வந்து டி ஆர் ராமண்ணா அந்த படத்தில் அறிமுகப்படுத்திய, இவரை நடிப்பதற்கு அறிமுகப்படுத்திய டிரெக்டர் தான் இவருக்கு அந்த பெயர் வைத்தார். அது முதல் இவர் அசோகன் என்று அழைக்கப்பட ஆரம்பித்தார். இவர் முதல் முதலில் அறிமுகமான படம் ஔவையார் என்பதுதான். அத்தமங்கலம் சுப்பு தான் டைரக்ஷன் அந்த படம். இருப்பினும் கூட 1961 வெளிவந்த கப்பலோட்டிய தமிழன் என்ற படத்தில் தான் இவர் புகழ் பெற்றார். கப்பலோட்டிய தமிழன் என்ற படத்தில் இவருக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரம் சப் கலெக்டர் வேஷம். இவர் வந்து ரங்காராவுக்கு வந்து உதவியாளர். அதில் இவருடைய வசன உச்சரிப்பு மிகவும் அந்தஸ்துக்குரியது என்கின்றார் அந்த படத்தினுடைய டைரக்டர். காரணம், இவருக்கு வந்து டப்பிங் தரவில்லை, இவரே ஓன் டயலாக் பேசினார். அதில் இவருடைய அந்த ஏற்றம் இறக்கம், நெளிவு சுழிவு, அந்த இன்டோனேஷன் இதெல்லாம் மிகுந்த ஒரு பாராட்டுதலை பெற்றது என்கின்றார்கள்.
இந்த முறை இவங்களை ஒலிக்கல இந்த ஜில்லா நிர்வாகத்தையே நாசமாக்கிடுவாங்க சார்.
இவர் நடித்த படங்கள் எண்ணிக்கையில் அதிக அளவில் இல்லாவிட்டாலும் கூட இவர் நடித்த படங்கள் அத்தனையும் சூப்பர் ஹிட் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சிறப்பான செய்தி.
வெரி குட். நம்ம பிளான் சரியான வேலை செய்யிட்டு இருக்கு.
இந்த காட்சி இடம்பெற்ற திரைப்படம் வந்து நினைத்ததை முடிப்பவன். நீங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது நிறைய டேக் வாங்க மாட்டாராம், அதான் முக்கியமான விஷயம். இது மற்ற நடிகர்கள் சக நடிகர்கள் நிறைய டேக் வாங்கும்போது இவர் நிறைய டேக் வாங்க மாட்டார். ஒரு 1 2 அது அப்படியே போனால் கூட உடனே ஓகே ஆகிடும் அப்படின்னு ஒரு இவரை பற்றி ஒரு புகழாக சொல்வது சினிமா வட்டார செய்தி. இவர் குணசித்திர வேடங்களில் நடிக்க ஆரம்பித்த பிறகு இவர் வில்லன் கதாபாத்திரங்களை சற்றேறக்குறைய குறைத்து கொண்டார் எனவும் கூறப்படுகிறது. 1980களில் இவர் கமல்ஹாசனுடன் நடித்து சக்கை போடு போட்ட ஒரு படம் அலாவுதீனும் அற்புத விளக்கும். அதில் சில காட்சிகளை பாருங்கள்.
நான் தான் சம்ரல் அமீர், பூதங்களின் பூதம்.
மிகப்பெரிய அளவில் ஓடிய திரைப்படம் இது. எல்லோரும் பாராட்டினார்கள். ஒரு அதாவது ஹியூமரஸ் ரோல்லாம் நடிக்கிறதுக்கு நான் வந்து சளைத்தவன் அல்ல என்பதை நிரூபித்து காட்டினார் அசோகன்.
ஏழு கடலுக்கு அப்பால் அரக்கு மாளிகையில் இருக்கும்
ரிட்டன் ஸ்கிரிப்ட் ஒரு பக்கம், இவர் ஸ்பான்டேனியஸாக ஸ்கிரிப்ட் தயார் பண்ணி பண்ணுவார் அப்படின்னு ஒரு செய்தி.
உங்கள் அடிமை.
அசோகனுக்கு கிராமத்து டைப் வில்லனை விட அவர் ஒரு நகரிய வில்லன், அதாவது ஒரு சிவிலைஸ்டு வில்லனாக இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும் என்று அவர்களுக்கு யோசனை கூறியவர் எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்றார்கள். பந்தலு நீலகண்டன், ஈவன் ராமண்ணா இவங்கெல்லாம் வந்து அதை ஏற்றுக்கொண்டு இவருக்கு கூடுமான வரைக்கும் ஒரு ஜென்டில்மேன் வில்லன் வேஷமே இவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். நகைச்சுவை உணர்வு மிக்கவர் அசோகன் என்ற ஒரு கூற்று உண்டு. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து எல்லாரையும் ஒரு சிரிக்க வைப்பார் இவர். இவருக்கு நகைச்சுவை அதிகம் வரும் என்பதனால தான் நகைச்சுவை சம்பந்தப்பட்ட ஒரு குணச்சித்திர வேடங்களை பிறகு ஒரு காலத்தில் அவர் ஏற்றுக்கொண்டார். எம்ஜிஆருடன் சேர்ந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்திருக்கின்றார் அசோகன். அனைத்து படங்களும் ஹிட்டாகின என்பது ஒரு மிக சிறப்பான செய்தி. அதோடு அல்லாத எம்ஜிஆருக்கு சித்தப்பா அல்லது தந்தை அல்லது மாமனார் இந்த மாதிரியான வேடத்திலும் நடித்திருக்கின்றார். அதில் உள்ள வில்லைனி அந்த கேரக்டர் வந்து இவருக்கு அந்த பொருத்தமாக இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் ஹியூமராக அந்த வில்லனிசம் பண்ணுறது வந்து இவருக்கு கைவந்த கலையாக இருந்தது. அதனால்தான் இவரை பார்த்து மக்கள் அனைத்து தரப்பு மக்களும் இவரை ரசிக்க ஆரம்பித்தார்கள் என்பது சினிமா வட்டார செய்தி. எஸ் ஏ அசோகனின் குடும்பத்தை பற்றி பார்க்கும் பொழுது அவருடைய மனைவியின் பெயர் மேரி ஞானம், சரஸ்வதி என்ற ஒரு பெயரும் உண்டு அவருக்கு. அவர் 85இல் காலமாகிவிட்டார். அதாவது அசோகனின் மனைவி 85இல் காலமாகி, அசோகன் 1982இல் காலமாகிறார். அவருடைய மனைவி 3 ஆண்டுகள் கழித்து 85இல் காலமாகிறார். அவருக்கு 2 மகன்கள். ஒருவரின் பெயர் அமல்ராஜ், மூத்தவரின் பெயர். அடுத்தவர் வின்சென்ட் அசோகன் என்ற பெயரில் சாதித்துக் கொண்டிருக்கின்றார், திரைத்துறையில் இருக்கின்றார், இப்பொழுதும் இருக்கின்றார். அமல்ராஜ் காலமாகிவிட்டார். 2 மகன்கள் தான்.
வின்சென்ட் அசோகன் தன் தந்தை உயிருடன் இருந்த வரையில் நடிக்க வரவில்லை. காரணம், அசோகனுக்கு, எஸ்.ஏ. அசோகனுக்கு மகன் நடிப்பது பிடிக்கவில்லை. அவர் படித்து பட்டதாரியாக வேண்டும் என்ற கனவில் தான் அவர் இருந்தார். அதுபோல ஒரு என்ஜினியரிங் கிராஜுவேட் அவர் வின்சென்ட். பிறகு அந்த கலை குடும்பம் அல்லவா, அதனால் அவர் நடிக்க வந்தார். அவர் அந்த ஏய் என்கின்ற ஒரு திரைப்படத்தில் ஒரு வில்லனாக அறிமுகமானார். அதன் பிறகு மிக பிரபலமாக ஓடிய வடசென்னை படத்திலும் ஒரு ஃபுல் ஃப்ரேம் வரக்கூடிய ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார். ஆக திரைத்துறையில் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு மனைவி உண்டு. மனைவியின் பெயர் டினா வின்சென்ட் என்பது. வின்சென்ட் அசோகன் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் சென்னையில் தான் வசித்து வருகின்றார். 1965 வெளியான இரவும் பகலும் என்கின்ற படம் மிக முக்கியமான படம் அசோகனுக்கு. காரணம், அவர் சொந்த குரலில் ஒரு பாடல் பாடியிருக்கின்றார். TR பாப்பா இசை. அவர் அசோகனை பாட வைத்துள்ளார் இந்த படத்தில். அந்த பாடலை கேட்போம்.
இறந்தவனு சுமந்தவனும் இறந்துட்டா
என்கிற பாடல் தான் அது. இது சாட்சாத் எஸ்.ஏ. அசோகன் பாடியது. இவ்வளோத்துக்கும் எஸ்.ஏ. அசோகன் ஒரு ரெகுலர், அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கர் கிடையாது. இது அப்பப்போ ஏதோ ஒரு பாடல்கள் பாடியிருக்கலாம். மற்றபடி அந்த சீனில் வர்ற பாடெல்லாம் பாடியிருப்பார் ஒழிய அந்த ரெக்கார்டிங்கில் பாடினது இந்த பாட்டு ஒரு முக்கியமான பாட்டு. அது TR பாப்பா மியூசிக் அது. இந்த படம் இரவும் பகலும் 1965 வந்த படம். இதில் அசோகன் நடித்திருக்கின்றார். இதில் ஜெய்சங்கர் முதல் படம் என்று கூறப்படுகிறது. ஜெய்சங்கருக்கு டெபியூட் ஃபில்ம் என்று கூறப்படுகிறது.
அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டா.
மிக தேர்ந்த ஒரு பாடகரை போல பாடியிருப்பார் எஸ்.ஏ. அசோகன் இந்த பாடலை. TR பாப்பா இசை அது. அதாவது பாடி முடித்தவுடன் அனைவரும், அந்த யூனிட்டில் இருந்த அனைவரும் மிரண்டு போனார்களாம். ஆஹா, இத்தனை ஒரு அருமையான வாய்ஸ், இவரை வைத்து ஒரு நிறைய பாடல்களை நாம் பாட வைக்கலாம் என்றெல்லாம் அப்பொழுது பேசிக்கொண்டிருந்தார்கள் என்பது சினிமா வட்டார செய்தி. TR பாப்பா இந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக மியூசிக் பண்ணியிருப்பார். ரொம்ப ரீ ரெக்கார்டிங்கும் சரி, பாடல்களும் சரி, எல்லா பாடலுமே ஹிட்டு. அது மாதிரி ரீ ரெக்கார்டிங் சூப்பராக இருக்கும். இந்த பாடலை இன்டர்வல் பிட்லாம் ரொம்ப அருமையான ஒரு லாபகங்கள். இந்த பாடலினுடைய சரணத்தை பாடியிருப்பார் பாருங்க எஸ்.ஏ. அசோகன். ரொம்ப அவ்வளோ அருமையாக, எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு சான்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை கேட்பேன்.
பறந்து பறந்து பணம் தேடி பாவ குளத்தில் நீரா.
நம்ம எதை ரசிப்பது, பாடல் வரிகளையா, இசையையா, அல்லது பாடிய அசோகன் பாடிய பாடல் அவருடைய குரலையா என்பது போல் இருக்கும் இந்த பாடல். இதுக்கு ஒரு தனி ரிவ்யூ கொடுக்கணும். இந்த பாடலை எழுதியது ஆலங்குடி சோமு, மியூசிக் TR பாப்பா தெரியுது. அது மாதிரி பாடகர் இவர் ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கர் கிடையாது, எஸ்.ஏ. அசோகன். அதனால தான் இதை நம்ம அந்த ரிவ்யூ கொடுத்துருக்கோம். அது நிச்சயமாக நம் TR பாப்பாவை பற்றி நான் ஒரு வீடியோ போடும் பொழுது இந்த பாட்டை இணைத்து நிச்சயமாக ஒரு ரிவ்யூ தருவேன்.
எம்ஜிஆருடன் வெளுத்து கட்டியிருக்கிறார். நிறைய படங்களில் வில்லனாக நடித்திருக்கிறார். அந்த படங்கள் எல்லாம் எங்கே என்று முடங்கி கொண்டிருக்கும் நேயர்களுக்கு ஒரு செய்தி, அது தனி வீடியோவாக வரும். எஸ் அசோகன் எம்ஜிஆர் படங்களில் என்ற ரீதியில் ஒரு வீடியோ is being prepared. அது அதுக்கப்புறம் போடுறோம். அதுக்கு முன்னாடி இப்போ அசோகனுடைய முடிவு பகுதிக்கு வர்றோம், அதாவது நிறைவு பகுதிக்கு. அதில் வந்து அசோகன் ஹீரோவாக நடித்திருக்கின்றாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அவர் ஹீரோவாக நடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்தாலும் கூட நான் வில்லனாகவே இருந்துவிட்டு போகின்றேன், அதுதான் எனக்கு பிடித்திருக்கிறது என்று கூறியிருக்கின்றார். அப்படியும் கூட இது சத்தியம் அப்படிங்கிற படத்தில் வந்து அவர் ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. இன்னும் நிறைய படங்கள்லாம் வந்து அந்த குணசித்திர நடிகர்கள்லேயே ஒரு நல்ல நடிப்பில் அந்த அந்த கதாபாத்திரத்திலேயே ஒரு நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் அவருக்கு கிடச்சிருக்குது. உதாரணத்துக்கு குழந்தைக்காக அப்படிங்கிற ஒரு படம், அதில் ஒரு இன்ஸ்பெக்டராக வருவார். உலகம் சுற்றும் வாலிபன்லாம் கூட ஒரு வில்லனாக இருந்தாலும் கூட ஒரு ப்ரொஃபஸர் ரேங்க், அது ஒரு கெசட்டட் ரேங்க்கில் தான் வருவார். அதான் முன்னாடியே சொன்னோம் இல்லையா, அவர் வந்து ஒரு சூரி மாறி அப்படிங்கிறது மாதிரி ஒரு கிராமத்து வில்லன்கள்லாம் இல்லாமல் அவர் வந்து ஒரு ஒரு ஜென்டில்மேன் ஒரு வில்லன் கேரக்டர்ஸாக நிறைய கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு.
மிஸ்டர் முருகன்.
அப்படியெல்லாம் நடித்த அந்த அசோகனின் புகழ் ஓங்குக என்று கூறி இந்த வீடியோவை நாம் நிறைவு செய்கின்றோம். அசோகன் எம்ஜிஆரினுடனான அசோகன், அதாவது எம்ஜிஆர் படத்தில் நடித்த அசோகன் என்று ஒரு தனியே ஒரு வீடியோ தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது விரைவில் வெளிவரும். நன்றி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.